வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்து இருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கு வந்து சாவி வந்து எங்கே இருக்குங்கிற விஷயம் வந்து சூப்பராக வந்து கண்டுபிடிக்கிறாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம பாரதியை வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து விசாரிக்கிறாங்க லட்சுமி அம்மாவும் அலமேலு பாட்டியும். அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் வந்து தெரிஞ்சுக்கங்க. சுதாகர் வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு இப்போ காஃபி வேணும், காஃபி வந்து போட்டு எடுத்துகிட்டு வாங்குற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் என்ன நீ நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரியே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது ஏன்டா இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணி வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, நீங்கள் பத்திரமா வந்து பார்த்துக்க வேணாமா? டேய், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவளோட புருஷன்னு எனக்கு இப்போ தான்டா தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதுக்குன்னு இப்பயே நான் எல்லாரும் முன்னாடி உரிமையெல்லாம் எடுத்துக்க முடியாதுடா. உங்களுக்கு காதல்னா என்னன்னே தெரியல. இப்போ என்ன நீங்கள் ஊட்டி விட்டா அவங்க என்ன வேணான்னு சொல்ல முடியுமா, இல்லை மறுக்க தான் முடியுமா? ஏய், மற்றவங்களாம் இருக்காங்களே, உங்களுக்கு அதான பிரச்சனை. மித்ரா, சுதாகர், மீனா, அப்புறம் அவங்க அம்மா யாரும் வராத அளவு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் கடமையை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதுவே உங்களுக்கு ஏதாவதுனா அண்ணி தானே பத்திரமா எத்தனையோ வாட்டி வந்து ஊட்டி விட்ருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அது அன்பு பாசம் என்ன ஏதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ தான் மனைவின்னு தெரிஞ்சிருச்சுல. இப்பயும் நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சரியாக இருக்காது. நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்பர் டூ கிட்ட உங்களை மாட்டி விட்டுருவேன். கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் செமையாக வந்து பயன்படுத்திக்கிறேன். சரி சரி நான் போய் பார்க்குறேன், ஓவராக பண்ணாதேன்னு சொல்லிட்டு பாரதியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து அவங்க மட்டும் தனித்தனியாக இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆதி, என்ன வந்திருக்கீங்க? இல்லை உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள், நான் வேணா சாப்பாடை ஊட்டி விட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவும் பேசாமல் மௌனமாக இருக்காங்க. என்ன ஆதி, நான் பார்த்துக்கிறேன், மற்றவங்களாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, மற்றவங்க பார்த்தா பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ ஏன் நம்ம வாசுவாக மாறக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நான் யாருன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கோரஸில் வந்து ஒரு வாய்ஸ் வந்து எடுக்கிறாங்க ஆதி. செமையாக வந்து காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து அச்சச்சோ அவர் தான் வந்திருக்காரு, நம்ம எதுவும் பேச முடியாதுன்னு சொன்னோன்னே அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து லட்சுமி அம்மா வந்து பார்க்குறாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு பேசும்போது இது எல்லாம் உண்மையா பொய்யா சுத்தமாக வந்து புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆதிக்கு தான் அப்பப்போ வந்து எல்லாம் தெரிய வருதுன்னு சொல்கிறாங்களே, அதனால கூட இருக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சரிம்மா நீங்கள் எல்லாம் பத்திரமா வந்து பார்த்துக்கங்க, கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறப்போகுது, அந்த நாள் ரொம்ப தூரம் இல்லை, எல்லாமே வந்து தெரிய போகுது சரியா அப்படின்னு செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. மித்ரா வந்து வந்துட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி ஆதிக்கு வந்து தோணுது. சரி நம்ம இங்கேருந்து போகலான்னு சொன்னோன்னே அப்படியே வாயெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்படியே போகும்போது கையை வந்து பிடிக்கிறாங்க. ரொம்ப நாளாக என்னை காக்கடிக்காதீங்க, உண்மையிலேயே எனக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும் வாசு, தயவு செஞ்சு நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் நிரூபிக்கணும், அந்த சக்தி எனக்கு இல்லவே இல்லை, என்ன சூழ்நிலைன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி வாசு வந்து காமெடியாக வந்து பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஏய் ஒரு விஷயத்தை மட்டும் நான் நம்புறேன்டா, நான் மீசி அப்படி முறுக்குனா அவள் கொஞ்சம் லைட்டாக வந்து பட்டப்படுறாங்க, எனக்கு தெரிஞ்சு வாசு அது மாதிரி வந்து செய்வாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்போ அப்போனா நான் தான் வாசு வந்திருக்கேன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு டேரெக்டாக வந்து நேரடியாக வந்து கேட்க வேண்டியதானே. ஏய் வாசுக்கு தான் எல்லாமே தெரியும், அப்படி இருக்கும்போது நான் தான் நடிக்கிறேன்னு சொல்ல மாட்டாளா அப்படின்னு சொல்லும்போது, ஓ அண்ணி வேற புத்திசாலி இல்லை நிச்சயம், அப்போனா வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்குன்னு சீக்கிரம் வந்து கண்டுபிடிங்க, அதை பற்றி தான் அவங்கக்கிட்ட பேசணும், மாடிக்கு வான்னு சொன்னோன்னா அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஆதி உங்களுக்கு தெரியாது, ஏகப்பட்டதெல்லாம் மறைஞ்சிருக்கு, நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிய வரணும்னா ஒரு ரகசிய சாவி இருக்குது, அந்த சாவியை முதல்ல கண்டுபிடிங்க, அது உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது, நீங்கள் இருக்கிற இடத்துல அந்த சாவி இருக்கும், முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. இன்னொன்று, அந்த சாவியை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கான பெட்டகத்தை கண்டுபிடிக்கணும், அந்த பெட்டகத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்கீங்க, ஏன் இப்படியெல்லாம் முடிவெடுத்தீங்கன்னு எல்லாத்துக்கும் காரணம் அது மட்டும்தான், தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சூப்பரான க்ளூ வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து யோசிக்கிறாங்க. டேய் ஒரு சாவியை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க, ஏன் சாவியை வந்து கண்டுபிடிக்கணும், நீங்கள் காதலை தானே வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே தாண்டா எங்கேயாவது இருக்கும், ஃபுல்லாக வந்து தேடுறா. அண்ணன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எங்கே வச்சுருப்பீங்கன்னு யாருக்குண்ணே தெரியும், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இங்கே தேடுனா கரெக்டாக இருக்குமா? ஏ அவங்க சொல்லியிருக்காங்கடா, அவங்க சொன்னதுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும், ஏன்னா நான் ஒரு ஹிண்ட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தேன், ஒரு வேளை எனக்கு இது மாதிரியெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருப்பேன்ல, அதை வச்சு தான் இப்போ கண்டுபிடிக்கணும். ஓ அப்படி வேற இருக்கானே, அப்போனா உன் பெட்டியில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அலசு அலசுன்னு அலசுறாங்க. ஆனால் கண்டுபிடிச்ச மாதிரியே தெரில. ஆதி என்ன தூங்காமல் ரூமை போட்டு கலைச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு மித்ரா யதார்த்தமாக வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சு ஆதி, உங்களுக்கே வந்து முடியாமல் இருக்குது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவர் என்ன எல்லாத்தையும் வந்து கலைச்சிக்கிட்டு இருக்காருங்க, தெரியல, இவன் ஏதோ காசை எங்கேயோ எடுத்து வச்சுட்டானா, அதனால தான் ஏதோ ஒன்று தேடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப முக்கியமான பொருளுங்க, என்னோட முக்கியமான சமாச்சாரத்தை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது, அவசியம் இல்லை தான், எல்லாம் ஓகே தான், அதுக்குன்னு ஆதிக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காதுல்ல, அவனுக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது, எனக்கு தெரியும் ஆதிக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கா இல்லையான்னு. ஏன்பா இருக்கா? இல்லை மித்ரா, அவன் ஏதாவது பண்ணிட்டு போகிறான், எனக்கு அதில் வந்து இடையூறுலாம் கிடையாது. என்னது ஆதி நம்மக்கிட்ட வந்து மழுப்புற மாதிரியே தெரியுதே, இது சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. மித்ரா வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப சுதாகர் வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் வந்து போது, இல்லைண்ணே, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது. ஆதி வந்து பாட்டமாகவே இருக்காப்புல, அதான் எனக்கு எங்கேயோ உதைக்குது. ஒரு வேளை ஆதிக்கு அந்த கடைசியாக வந்து யாரோ ஒருத்தவங்க அடிக்க வந்தாங்களே, அதனால ஏதாவது குழப்பமாக இருப்பாரோ தெரியலண்ணே. அவன் யார் என்ன ஏதுன்னு பிடிச்சி விசாரிக்கணும். எதுக்காக இது மாதிரிலாம் ஆதிக்கு பழைய விஷயங்களே ஞாபகம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ அஞ்சு வருஷம் கழித்து இது மாதிரி ஒரு பகையாக வரப்போகுது அவரை துரத்திக்கிட்டே. இல்லை மித்ரா, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பாரதி கூட இது மாதிரி செட் பண்ணி வச்சு அடிக்க வரலான்ட்டு இருக்கிறப்ப ஆதிக்கு எல்லாம் ஞாபகம் வரணும்னு கூட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம்ல. என்னென்ன சொல்கிற, இப்படியெல்லாம் வந்து நடக்குமா? முதல்ல அந்த ஆளுங்க ரெண்டு பேரையும் பிடிக்கணும். ஆல்ரெடி நான் சொல்லி வச்ச வேலையெல்லாம் பார்த்து வச்சுருக்கல. ஆமாண்ணே, நான் கேட்டு வச்சுருக்கேன். நிச்சயம் அவங்களோட ஃபோட்டோ எல்லாமே வந்து கிடச்சிரும். அதை வச்சு நம்ம ஆளுங்க மூலியமாக தேடுவோம். அவங்க கிடைச்சாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு எல்லாமே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உண்டுன்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் கேட்டுறாங்க ஆதியோட நண்பன். உடனே வேக வேகமாக உள்ளே வந்து போகிறாங்க. அண்ணா நம்ம மாட்டிக்க போகிறோம். என்னடா அவங்க ஃபோட்டோவை வச்சு அவங்க மூலியமாக இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு என்ன ஏதுன்னு யோசிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் பாரதின்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு வேலை இல்லை, எதுக்காகடா அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க தெரியலண்ணே. அவ்வளோதான் வந்து பேசுனாங்க. அவங்க ஏன் பாரதி மேலே சந்தேகப்படணும்? ஒரு வேளை அவங்களுக்கும் எல்லாமே முன்னாடியே தெரிஞ்சிருக்குமோ தெரியலையேடா. நான் வந்து ஒரு வாட்டி யோசிச்சு பார்க்குறேன். ஏன்னா வாசு மாதிரி நீங்கள் மித்ரா முன்னாடி நின்று இது மாதிரி காலையில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்களா, ஊட்டி விட்டீங்களா, அதே மாதிரி இன்னொரு வாட்டி பண்ண வேண்டியதானே. எல்லாத்துக்கும் அப்பப்போ வந்து அவர் இழுக்க முடியாதுடா, சந்தர்ப்பம் சூழ்நிலை இதெல்லாம் பார்த்து தான் வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அலமேலு பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னடி காலையிலலாம் சந்தோஷமாக இருந்த, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே தெரிய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.